இப்போ உங்களுக்கு குரு ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கார், நீசமாக இருக்கார் அப்படின்னா குரு இப்போ என்ன பண்ணுவார், கல்யாணத்துக்கு தேவையான உதவிகள் என்ன இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு நகை, ஒரு ஒரு தாலி வாங்கி கொடுக்கறது, சரடு வாங்கி கொடுக்கறதுங்கிற மாதிரி நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு பெருமாள் கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த திவ்ய தேசங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அங்கே போயிட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் பச்சை பயிரோ இல்லாட்டி சர்க்கரை பொங்கலோ நிவேதனம் பண்ணி அங்கே வரவங்களுக்கு உங்கள் கையால் கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்துட்டு கொண்டு போகும். அந்த கல்யாண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும். அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே வரணும்னா என்றைக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டோட எந்த ஒரு நாளுமே நீங்கள் ஆரம்பிங்க. அப்பாவை முடிஞ்ச அளவுக்கு ஏற்று பேசாமல் அவர் என்ன சொல்கிறாருங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியாட்டும் என்னதுக்காக சொல்கிறாங்கிறது கேளுங்க. அவர் தப்பாக சொல்லியிருந்தாலும் நல்ல விஷயத்தை வந்துட்டு அதை அழகாக சொல்லுங்கள். ஏற்று பேசுன்னு சொல்லி பேருன்ட்டு கஷ்டப்படுத்தாதீங்க அவர் மனசை. ஸோ இதை பண்ணாலே ஓரளவுக்கு வந்துட்டு. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேத ஜோதிடர் கார்த்திக் பாபு. இன்றைக்கி pariharam வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பரிகாரங்கள்லாம் வந்துட்டு நாட்டில் நிறைய பேருக்கு மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக pariharam அப்படின்னா என்ன, உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பரிகாரங்கிறது மனிதர்களுக்கு உபகாரமாக சில விஷயங்கள் செய்கிறது தான் வந்துட்டு மெயினாக pariharam அப்படிங்கிறது ஒரு அர்த்தமாகுது. கோயிலுக்கு மட்டும் நம்ம போகிறதுனால மட்டும் எல்லாமே சரியாகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போகிறதுனால கொஞ்சம் சரியாகும். மீதி விஷயங்கள் நம்ம பழகுற மக்களுக்கும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிற மக்களுக்கும் நாம் நல்லது செய்யும்போது அந்த நல்லது செய்கிறதுனால பிரபஞ்சம் நம்மளுக்கு சில சப்போர்ட்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது எப்படி இப்படியெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் இப்படி நம்ம இன்னைக்கு வரிசையாக நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சந்திரன் அப்படின்னு எடுத்துக்குவோம். சந்திரன் அப்படின்னா மனோகாரகன், நீர், உணவு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவர் அடிப்படையாக வைக்கிறவர். அப்படி பார்க்க போகிறப்போ இந்த உணவுக்கும் நீருக்கும் முக்கியமான ஒரு விவசாயம் சார்ந்த மக்களுக்கு நம்ம வந்து உதவி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் நல்ல ஒரு செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் இருக்கீங்க, என்னால் விவசாய மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னால் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிற இதில் இருந்து உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வந்துட்டு பலமில்ல இருந்தால் சந்திர தசையோ நடந்துட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாய மக்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு உதவி செய்யுங்க. இல்லை சார் அவ்வளோலாம் என்னால் வசதியெல்லாம் கிடையாது, நான் வந்து ஒரு லிமிட்டட் தான் இருக்கேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம். இப்போ இந்த வெயில் காலமாக இப்போ ஓடிட்டுருக்குது, ஒரு நீர்மோர் பந்தல் வைக்கலாம். அதுவும் முடியாட்டி ஒரு வாட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குடம், நல்ல ஒரு வாட்டர் கேனில் வந்து குடம் வந்து ஒரு நிழலில் வச்சு அந்த தண்ணி வந்து உங்கள் கையால் நீங்கள் கொடுக்கலாம், இது பண்ணலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு செட்டப் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு அந்த பறவைகள் தண்ணி குடிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி அங்கே கூட சில ஃபுட்டு கொட்டாங்குச்சியில் மாதிரி தேங்காய் சிரட்டையில் கொஞ்சம் வச்சு கொடுத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரனோட இதை வந்துட்டு வலிமைப்படுத்தும்.
மெயினாக இன்னி கொஞ்சம் வசதியாக இருக்கவங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அன்னதானம் பண்ணுங்க. இன்றைக்கி அரிசி விலையும் வந்து ரொம்ப பயங்கரமாக ஏறிட்டே போகுது. பல பேரோட குடும்பத்தில் வந்து நல்ல அரிசி சாப்பாடு வந்துட்டு கொடுக்கறதே கிடையாது. ஸோ சந்திரனுங்கிறது தாய்மை குணத்தில் இருக்கிறவங்க முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களையும் உங்கள் உறவினர்களும் உங்கள் நட்புகளையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு விருந்து வைங்க. அது சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி தாராளமாக பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணும்போது சந்திரனோட பரிபூர்ண பாக்கியம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே கிடைக்கப்பெறும். சில நான் கோயிலுக்கும் இந்த மாதிரி பண்ணணும் வழிபாடு செய்யணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கிரிவலம் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அங்கே கிரிவலம் வர்றவங்களுக்கு வந்துட்டு தண்ணி பாட்டில் கொடுங்க. அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ அந்த மாதிரி கொடுங்க. அன்னதானம் பண்ணுங்க. சாப்பாடு வந்துட்டு வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அதெல்லாம் பண்ணுங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு உங்கள் மனதையும் உங்கள் உடலையும் சந்தோஷப்படுத்தும். அது போக வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது அம்மா. ஸோ அம்மாவுக்கு என்னென்ன விஷயம்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்கக்கிட்ட பார்த்து பண்ணுங்கள். டெய்லி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா தாயை சிறந்த கோயிலும் இல்லை அப்படிங்கிறனால அம்மாவை நீங்கள் வணங்கி உங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறப்போ அந்த நாள் உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல், வீரம், தீரம், வேகம், கோபம் இது எல்லாத்தையும் வந்து முன்னிலை வைக்கிறது. செவ்வாய்னா எதுவுமே எல்லாத்துலேயும் வேகம். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டு பட்டுன்னு முடிவெடுத்து அடுத்த செகண்டே இப்போ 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 இன்றைக்கே செய்யணும் அப்படிங்கிற நிலைமையில கொண்டு வந்து நிப்பாட்டு வருவார். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமை அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களை வந்து கடமைப்படுத்தணும். ஒரு விஷயத்தை நல்லா ஆராய்ந்து யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறங்கணும். இல்லை சார் எனக்கு அந்த இது இல்லை, செவ்வாய் பலமிழந்து போயிருக்கார், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பாவகரங்களோட சம்மந்தப்பட்டு இருக்கார், என்னால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செவ்வாய் அப்படிங்கிறப்ப வந்து இரத்தக்காரகன் அப்படின்னு இருக்கிறதுனால ரத்த தானம் பண்ணுங்கள். மூணு மாதம் ஒருக்கா ரத்த தானம் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு ரத்த தானம் பண்ணுற அளவுக்கு என் பாடியில் வந்துட்டு அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு செவ்வாய்க்கிழமை போல் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி அங்கே இருக்கிற ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவி பண்ணுங்கள். இல்லை சார் என்கிட்ட காசு பணம் இல்லை, பரவாயில்ல, அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சர் தள்ளுறதுக்கும் ஒரு வீல் சேர் தள்ளுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கிறவங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழை குழந்தைகள் மக்களுக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் திங்ஸு வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்க வீட்டில் வசதி இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் சேர்கிறதுக்கு கனவாக இருக்கும், ஆர்மியில் சேர்கிறதுக்கு கனவாக இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு டீச்சராகவோ இல்லை நல்ல ஒரு கைடாவோ இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லி கொடுங்க. அதில் வந்து பிரதிபலன் எதிர்பாராமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த செவ்வாய் பகவானோட பரிபூர்ண பலன் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாகவே கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன். புதன் புத்திசாலி, நகைச்சுவை, விகடகவி, ஜாலியாக அந்த இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக கொண்டு போகிற ஒரு பிளானட் அது. ஸோ பேசுகிறது எல்லாமே ரொம்ப நல்லபடியாகவே பேசுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், புதன் உங்கள் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கார், இல்லை பாவங்களோட சம்மந்தப்பட்டு இருக்கார் அப்படின்னா உங்களுடைய வசதியை பொறுத்து ஏழை குழந்தைங்களோட கல்விகளுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக செலவு செய்யுங்க. அது போக வந்து ஜோதிடர்கள், உங்களுடைய குருமார்கள், இவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. அவங்க குடும்பத்துக்கு என்ன மளிகை சாமானோ இல்லை ஏதாவது அவங்க குழந்தைங்க படிப்பு செலவுக்கோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேடை பேச்சில் வந்துட்டு நாடகம் போடுறவங்க, அதில் நடிக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நடிப்பை பாராட்டி அவங்க அந்த இடத்துல ஒரு சின்ன சன்மானம் கொடுக்கறது, அவங்க குடும்பத்துக்கு தேவையான நிதி உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிங்கன்னா புதனோட இது வந்து வாங்கிக்கலாம் நீங்கள் நல்லபடியாக. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்துட்டு ஏழை குழந்தைங்களோட பண்ணி, அதாவது ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற ஏழை குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு சரியாக புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் நல்லா ஒரு படித்த ஒரு அதிகாரியாக இருந்தீங்கன்னா அவங்களுக்காக ஒரு மணி நேரம் வந்துட்டு நீங்கள் டியூஷன் எடுத்தீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். கோயிலுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பெருமாள் கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த திவ்ய தேசங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அங்கே போயிட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் பச்சை பயிரோ இல்லாட்டி சர்க்கரை பொங்கலோ நிவேதனம் பண்ணி அங்கே வரவங்களுக்கு உங்கள் கையால் கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்துட்டு கொண்டு போகும். அடுத்து குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா குருனாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தங்கம், நல்ல ஒரு சுபகாரியம், கல்யாணம், மற்ற மாதிரி விஷயம், வீடு கட்டுறது, பணம் சார்ந்த விஷயங்கள் சம்பாதிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய குரு. குருனால் ஒரு இயற்கை சுபகிரகம். இப்போ உங்களுக்கு குரு ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கார், நீசமாக இருக்கார் அப்படின்னா குரு இப்போ என்ன பண்ணுவார், கல்யாணத்துக்கு தேவையான உதவிகள் என்ன இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு நகை, ஒரு பெ ஒரு தாலி வாங்கி கொடுக்கறது, சரடு வாங்கி கொடுக்குறதுங்கிற மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லை சார் அதுவும் என்னால் முடியாது, நான் ரொம்ப ஒரு நானும் ஒரு மிடில் லெவலில் தான் இருக்கேன் அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் நீங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு அது பெரிய லெவலில் இருந்தாலும் சரி சின்ன லெவலில் இருந்தாலும் சரி நீங்கள் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கள். மக்களுக்கு நல்ல ஒரு அறிவுரையும் போதனையும் சொல்லக்கூடிய சில நல்ல ஒரு குருமார்கள், ரிஷிமார்கள்லாம் இருப்பாங்க, யோகா டீச்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏன்னா குருமார்களுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ராகவேந்திரர் வழிபாடு செய்யலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச குருமார்கள், ரிஷிகள் யார் யார் இருக்கோ நீங்கள் அவங்கள கும்பிட்டுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். குரு அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டக்கடலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான உணவாக இருக்கும். அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு தடவை நீங்கள் எடுத்துக்க எடுத்துக்க உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதையே வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து தானம் பண்ணும்போதும் உங்களுக்கு அந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மெயினாக வந்துட்டு துவரம் பருப்பும் வந்துட்டு குரு பகவானோட ஆளுமைக்குள்ளே தான் வரும். அதனால் உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் போகிறப்ப வந்துட்டு நீங்கள் பருப்பு கூட வாங்கி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது மூலிமா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் க்ரியேட் ஆகும். பழங்கள் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு தேங்காய் பழம் இது எல்லாமே வந்துட்டு நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஸோ ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு போகிறப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வெறுங்கையில் போகாமல் தேங்காய், வாழைப்பழம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தையும் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணி அதை வந்துட்டு வீட்டில் எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த குருவால் வர பிரச்சனைகள், குருவால் கிடைக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிரனாலே சுகபோகங்களுக்கு அதிபதி. எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதிநவீன வசதிகளை வந்துட்டு அனுபவித்து வாழணும் அப்படிங்கிற ஒரு இது. காமத்திற்கும் அவர் தான் அதிபதியாக இருக்காரு. ஸோ அந்த கல்யாண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும். அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே வரணும்னா என்றைக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டோட எந்த ஒரு நாளுமே நீங்கள் ஆரம்பிங்க. அதே போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு ஸ்வீட் செஞ்சு அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற கிட்ஸுகளுக்கு, உங்கள் நீங்கள் வசிக்கிற ஏரியாவில் இருக்கிற கிட்ஸுகளுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிங்க. என்னால் எதுவும் அவ்வளோலாம் செலவு பண்ண முடியாது சார் அப்படின்னா ஒரு சாக்லேட்டு ஒரு நூறுரூபா செலவு பண்ணி எல்லாத்துக்கும் சாக்லேட் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கல்கண்டு வச்சு வீட்டில் வந்து பூஜை போட்டு அதை எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அதுவும் முடியாட்டி கரும்பு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் ரெண்டையும் கலந்து அது சுவாமிக்கு நிவேதனம் மாதிரி பண்ணி அதை எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இதெல்லாம் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்கள். கல்யாணம் ஆனவங்க கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு நாளும் பூ வந்துட்டு ஒய்ஃபுக்காக வாங்கிட்டு போகலாம். அது ரோஜா பூவாக இருக்கலாம், இல்லை மல்லிப்பூவாக இருக்கலாம். சார் விலை ஜாஸ்தியாக அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டு நாளாவது வாங்கிட்டு போங்க. அப்படி போயிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு அழகான தாம்பத்தியம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கூடவே வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு வர கல்யாணமான பொண்ணுங்களுக்கு உங்கள் ஒய்ஃபை வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பூவும் பொட்டும் வந்து கொடுத்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னமோ அதை நல்லபடியாக பார்த்து பண்ணி விடுங்க. வர உணவர்கள் பெண் குழந்தைகளாக இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அவங்களுக்கு பிடிச்ச பொருள் ஏதோ ஒன்று, ஒரு ஸ்வீட்டோ இல்லாட்டி புக்ஸோ இல்லாட்டி ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் எந்த சாமானாக தான் அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சுக்கிரனோட விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமம் சார்ந்த விஷயங்கள் சில பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னா வந்து திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா மன்மதன் ரதி அப்படிங்கிறது திண்டுக்கல் சவுந்தரராஜ பெருமாள் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காமம் சார்ந்த விஷயங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். இங்கே சென்னையிலே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்து சனி பகவான். சனி பகவான்னா உழைப்பாளி, நேர்மையாள், அதே சமயத்தில் பொய் சொல்லுவார், சந்தேக பிராணி எல்லாமும் இருக்குது. ஸோ ரெண்டுமே கலந்த ஒரு கலவையாக இருக்குது. சனி பகவான் வந்து உழைப்பாளர்களை குறிக்கக்கூடிய அடிமட்ட உழைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி கணக்காகும். அப்படி பார்க்க போகிறப்போ ரோட்டில் இந்த குப்பை பொறுக்கிறவங்க, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவங்க, ரோடு போடுற வேலை செய்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் ப்ளம்பர் வேலை செய்கிறவங்க, வுட்டு ஒர்க்கு செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே சனி பகவானோட ஆளுமைக்குள்ளே வருவாங்க. சனி பகவான் நல்லபடியாக வர்றதுக்குன்னா அவங்களோட எஃபெக்டெல்லாம் நீங்கள் நல்லபடியாக எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு கொடுங்க. அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை உங்களால் முடிஞ்ச அளவு செய்யுங்க. குப்பை பொறுக்கவங்ககிட்டையும் வந்துட்டு அவங்களும் ஒரு மனுஷங்க தான் சொல்லப்போ அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லாமே பிரித்து கொடுக்கறதுல கரெக்டாக இருந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற டாய்லெட் கிளீன்ஸு எல்லாமே பண்ணுறது எல்லாமே வந்துட்டு நீங்களே பண்ணிட்டீங்கன்னா சனி பகவானோட ஆளுமை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். துவைக்கிற துணியை வந்து எப்பவுமே வாஷிங் மிஷினை துவைக்கிறது பதிலாக வாரத்தில் ரெண்டு தடவை கையில் துவைங்க. அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் கை விரல்களுக்கும் நரம்புகளுக்கும் நல்லது.
தினமும் வந்துட்டு பச்சை தண்ணியில் குளிக்கிறது வழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ரொம்ப நல்லது. ஏன்னா சுடு தண்ணிங்கிறது சனி சூரிய பகவானோட ஆளுமையில் வரும். இது வந்து பச்சை தண்ணிங்கிறது வந்துட்டு சனி பகவானோட ஆளுமையில் வரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியில், அதாவது கடல் தண்ணியில் போய் நீராடி சனி பகவானை வழிபடுறது வந்து ரொம்ப நல்ல விசேஷம். சனி பகவான் அப்படிங்கிறப்ப வந்துட்டு நம்ம முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா வர்றதுனால வந்துட்டு காகத்திற்கு சோறு வைப்பதுங்கிறது வந்து ரெகுலராகவே நீங்கள் பண்ணிகிட்டே வர்றது ரொம்ப நல்லது. மெயினாக வந்துட்டு வயசில் பெரியவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட மரியாதையாக பேசுங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன இருந்தாலும் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கி ஓல்டேஜ் ஹோம்ஸ் வந்து நிறைய க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களோட டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறப்போ அந்த இடத்துல போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இது போக வந்துட்டு இறை கோயில் வழிபாடு அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா பழமையான சிவ ஆலயத்தில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு முன்ன உங்களால் முடிஞ்ச உழவார பணி போய் செய்யுங்க. இது எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு லைஃப் வந்துட்டு இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த pariharam வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகளுக்கும் வயதில் முதிர்ந்தவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விபத்தில் காயமடைந்து அங்கஹீனமானவர்களுக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறப்போ சனி பகவானோட நல்ல ஒரு வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே கிடைக்க பெறுவீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஞாயிறு சனி சூரிய பகவான். சூரிய பகவான் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பிதிர்காரகன் அப்படின்னு சொல்லி கணக்காகும். அப்பாவை முடிஞ்ச அளவுக்கு ஏற்று பேசாமல் அவர் என்ன சொல்கிறாருங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியாட்டும் என்னதுக்காக சொல்கிறாங்கிறது கேளுங்க. அவர் தப்பாக சொல்லியிருந்தாலும் நல்ல விஷயத்த வந்துட்டு அதை அழகாக சொல்லுங்கள். ஏற்று பேசுன்னு சொல்லி பேருன்ட்டு கஷ்டப்படுத்தாதீங்க அவர் மனசை. ஸோ இதை பண்ணாலே ஓரளவுக்கு வந்துட்டு சூரியனோட இது கிடைக்கும். அதே மாதிரி அப்பாவோட அப்பா இருந்தாலும் அவங்கக்கிட்டேயும் நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக பேசணும், பழகணும், எல்லாமே செய்யணும். இது வந்து உங்கள் குடும்பத்தில் மட்டும் கிடையாது, சமுதாயத்திலையும் வெளி இடத்துலையும் இந்த இந்த பழக்கத்தை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வரணும். வீட்டில் யாரோ ஒரு கெஸ்ட்டு பெரியவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் மரியாதையை எப்படி பேசுறது பழகணும்னு வீட்டில் இருக்கவங்க முதல்ல கற்றுக் கொடுக்கணும். அதன் மூலியமாக தான் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து நல்லபடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். சூரியனை வந்து குறிக்கக்கூடியது வந்து கோதுமை. ஸோ அந்த கோதுமை வந்து நீங்கள் புறாக்களுக்கு வந்துட்டு நீங்கள் பழமையான கோயிலுக்கு போகிறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை கொடுத்து தானம் பண்ணிங்கன்னா அந்த புறாக்களை சாப்பிட்றப்போ உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து குறி குறைய ஆரம்பிக்கும். சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ண பண்ண உங்கள் உடம்பும் உங்கள் மனசும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கிளியரான ஒரு மைண்டாக இருக்கும். ஸோ இது வந்து சூரியன் வந்துட்டு நீசமோ இல்லாட்டி ராகு கூட சேர்ந்த கிரகணமானவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். சூரியனே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலைகளுக்கும் அதிபதி. அவரே வந்துட்டு நடுநாயகமாக இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுற எல்லா நல்ல காரியமே வந்துட்டு சூரியனுக்கு அர்ப்பணம் பண்ணும்போது அந்த சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து ரொம்ப ஏராளம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை இந்த மாதிரி சூரியனில் பிரச்சனை இருக்கவங்க காலையில் அருணோதயம்னு சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஆறு பத்துக்குள்ளே அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் சூரியனை கண்ணில் பார்க்குறது ரொம்ப நல்ல விசேஷமான தருணம். அதே மாதிரி மாலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐம்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஆறு இருபதுக்குள்ளே அந்த சூரியனை நேரடியாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கண் பார்வைக்கும் உங்கள் மனசுக்கும் ரொம்ப ஒரு பலம் சார்ந்த விஷயமா இருக்கும். வெயிலை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு நீங்கள் நடந்து பண்ணுறீங்களோ, ரொம்ப காலை வெயிலில் போயிடக்கூடாது, மாலை வெயிலை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பும் மனசும் நல்ல ஒரு பொசிஷனில் வந்து நின்றும். அது மூலிமா உங்களுக்கு சூரிய பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தவிர்க்கப்படும். அடுத்து இதையெல்லாம் தாண்டி நிழல் கிரகங்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பெருசாக காரகத்துவம் கிடையாது. பட்டு ராகுவை பொறுத்த அளவுக்கு என்றைக்குமே பெருசாக ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டீங்கன்னா அவசியம் கூட சேர்ந்தே வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை யாருமே பசப்பு வார்த்தைகள் பேசி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, நான் உங்களுக்கு பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் தரேன், சிட் ஃபண்ட்ஸில் இவ்வளோ பணம் போட்டால் மாதம் மாதம் இவ்வளோ பணம் வரும், அது இதுன்னெலாம் சொல்லுவாங்க. ஸோ அதிலெல்லாம் பெருசாக எதுவும் நம்பிக்காதீங்க. ஏன்னா என்றைக்குமே ஒரு பணம் உங்களுக்கு பத்து ரூபா போட்டு நான் உனக்கு ஆறு ரூபா திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னால் அது என்றைக்குமே ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி பேராசைப்படாமல் இருந்தாலே ராகுவுக்கு வந்துட்டு நீங்கள் செய்கிற பரிகாரமே மெயின் பரிகாரமே தான். பேராசைப்படவே கூடாது. பட்டா கண்டிப்பாக நஷ்டம் உருவாக்கிடும். நிறைய கவர்ச்சிகரமான சலுகைகள்லாம் சொல்லுவாங்க, அதை நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. ராகு அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து திருநாகேஸ்வரமும் திருப்பாம்புரம்ங்கிற கோயில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு ஜஸ்ட்டு ஒரு நெய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தாலே போதும். ராகு வந்து முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனாலையும் சினிமா படம் பிடிப்புகளை சார்ந்த ஒரு லோயர் லெவலில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல்ல கூச்சப்படக்கூடிய சில தொழில்கள் இருப்பாங்க. அவங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு நேர்மையாக வாழ்கிறதுக்கு வழி செய்கிறதுக்கு அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்மாக்கில் வேலை செய்கிறது வந்து பெருமையாக பேச முடியாது. இப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிற மனுஷனுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து நீங்கள் செய்கிறப்போ ராகு பகவானால் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் வந்து மிகப்பெரிய இருக்கும். இது மதுபானம் சொல்றது ஒரு உதாரணம். இது போல் வந்துட்டு நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து கேது. கேது ஞானகாரகன், மோட்சகாரகன், எல்லாத்தையும் வந்துட்டு உதறி தள்ளி விட்டு ஒரு துறவி மனப்பான்மையை கொடுக்கக்கூடியவர் அவர். அப்படிங்கிறப்போ கேது வந்துட்டு நீங்கள் எப்படி ரியலைசேஷன் பண்ண முடியும்னா, இந்த உலகத்தில் எல்லாமே பொய்ங்கிறது வந்து சில கஷ்டங்களுக்கு பிறகு தான் உங்களால் வந்து உணர்ந்துக்கவே முடியும். அந்த உணர தனம் வர்றப்போ வந்துட்டு நீங்களே ஒவ்வொன்றா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, கேது எப்படி உணரணும் அப்படின்னா, இந்த துறவியில் இருக்கவங்க, எதையுமே விட்டுட்டு எல்லாம் விலகி போனவங்க, சன்னியாசிங்க, அப்புறம் வந்து ரிஷிகள், நீங்கள் பழைய கோயில்களெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா சாமியார்கள் மாதிரி உட்காந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. போலி சாமியார்கிட்ட தயவுசெய்து வேணாம், அது ராகுவோட கடுப்பு இதெல்லாம் வந்துடும், மறுபடியும் பேராசைக்குள்ளே போவீங்க. எப்போவுமே கோயில்கிட்ட போகிறப்போ வந்து எனக்கு இது கொடு, இது இது செஞ்சுதா, இது பண்ணி மூலம் நான் இதை பண்ணித்தரேங்கிற மாதிரி பேசாமல், எனக்கு இதை கொடுத்ததுக்கு நன்றி, இனி அடுத்து என்ன நடந்தாலும் எனக்கு தாங்குகிற சக்தியை கொடுங்கிற வேண்டுதல் தன்மை மட்டும் கொண்டு போனீங்கன்னா கேது மூலியமாகவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமும் நல்ல ஒரு அனுபவமும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அது கேது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அவர் கொடுத்தது எப்பவுமே வந்துட்டு தாராளமாக தங்க ஆரம்பிக்கும். கேதுவுக்கு நீங்கள் நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, சமுதாயத்தில் ரொம்ப அடித்தட்டு மக்களில் இருக்கிற லெவலுக்கு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான வசதிகள் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே போதும். அது முடிஞ்ச அளவு அது அன்னதானமாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை ரத்த தானமாக இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா அவர் எந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காரோ உங்கள் ராசி கட்டத்தில், அந்த ராசி கட்டத்துக்கு உண்டான நான் சொன்ன அந்த ஏழு கிரகங்களை வச்சு நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா கேது வந்து பார்த்திங்கன்னா ஆளினால் அழகு ராஜா, அவரை வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக அழகாகும். ஸோ இந்த பரிகாரத்தை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கும் உங்கள் மக்களுக்கும் நல்லபடியாகவே நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த நாடும் நல்லாயிருக்கும், நாமும் நல்லாயிருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.